சொல்லுங்க சார்.
என்னோட பேர் வைரமுருகனுங்க.
சார்,
31வது வார்டு கவுன்சிலர்.
கோவை, ரத்தினபுரி, வார்டு
எவ்வளோ வருஷமா இந்த கவுன்சிலர் பதவியில் இருக்கீங்க சார்?
கவுன்சிலர் தான் ஃபஸ்ட்டு டைம் நான்.
31 கவுன்சிலர் திரு.
ஃபஸ்ட் டைம் 2 இயர்ஸ் ஆச்சு இல்லையா?
இதுக்கு முன்னாடி அரசியல்ல உங்களோட பேனர்ல ஏதாவது இருக்கீங்களா?
வைரமுருகன் அவர்களுடனான நேர்காணல்.
அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்களா அரசியல் ஏதாவது?
இதுக்கு முன்னாடினா அப்பா காலத்துலேருந்து பாரம்பரியமாக திமுக கட்சி தான். அப்பா வந்து 1965ல் அறிஞர் அண்ணா வந்து முதல்வராக இருக்கும்போதும், எங்கள் திராவிட திமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கும்போது அப்பா வந்து உறுப்பினராக இருக்கார். தீவிர அரசியல் அப்பா காலத்துலேருந்து. நானும் வந்து தகவல் தொழில்நுட்ப அணி, அப்புறம் மாவட்ட பிரதிநிதி, இந்த மாதிரி நிறைய போஸ்டிங்லாம் இருந்தாங்க. ஒரு கடந்த ஒரு 20 வருஷமாக தீவிர அரசியல் இருக்கேன்.
நீங்க உங்க ஊர் இதே தானா? பூர்வீகம் இதுதானா சார்?
பூர்வீகம் வந்து பல்லடம் பக்கத்துலங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு 60 இயர்ஸாக இங்கே இருக்கோம்.
சரி சார்.
நான் பிறந்ததே இந்த ஊர் தான்.
நீங்க கவுன்சிலர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஏரியால இருக்க மக்களுக்கு நீங்க என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்கீங்க? என்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க?
நிறையா பண்ணியிருக்கோங்க. இன்டர்வியூ டைம் பத்தாது நான் சொல்கிறேன், அந்தளவுக்கு பண்ணியிருக்கோம்.
பரவாயில்ல சார், மெயினான விஷயங்களை மட்டும் கொஞ்சம்.
இது நான் வந்து பிறந்த இடம் அது. அதனால் நான் கவுன்சிலருக்கு முன்னாடியே வந்து நற்பணி மன்றம், உதவும் உள்ளங்கள் நற்பணி மன்றம்னு ஒரு மன்றம் வச்சு நடத்திட்டு இருந்தோம். அது ஒரு இது ஏற்கனவே ஒரு 15 இயர்ஸாக வந்து நிறையா சேவைகள் பண்ணியிருக்கோம். அது படிக்கிற குழந்தைகளுக்கு, அப்புறம் மருத்துவ முகாமே ஒரு 15 மருத்துவ முகாம் நடத்தியிருக்கோம். இலவசமாக எல்லாமே அவங்களுக்கு தேவையான எல்லா கண் முதல் கொண்டு மற்ற பொது மருத்துவ முகாம் நிறையா நடத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அந்த அப்போ இருந்தே வந்து இலவசமாக புக்கு நோட்டு வாங்கி கொடுத்ததுலேருந்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதை தொடர்ந்து வந்து அந்த சேவை வந்து பண்ணிகிட்டே இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் கவுன்சிலர் ஆனதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா, அது நான் எனக்கு இது நல்லா பழக்கப்பட்ட இந்த பொது சேவை அப்படிங்கிறது ரொம்ப பழக்கப்பட்டது அப்படிங்காட்டி அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி நினச்சி நல்லா பண்ணோம். இப்போ இந்த நம்ம வார்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து நிறையா நிறையா திட்டங்கள் கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவரோட திட்டங்கள் எல்லாமே வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததில் ரொம்ப தீவிரம் காட்டி பண்ணோம். அதில் எங்களுக்கு வந்து மன திருப்தி தான், முழு மன திருப்தி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் மாண்புமிகு முதல்வரோட திட்டமெல்லாம் உங்களுக்கு தெரியும், நிறையா திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டத்தில் வந்து மகளிர் உரிமை தொகையாகட்டும், அப்புறம் புதுமை பெண் திட்டமாகட்டும், அப்புறம் இலவச இல்லம் தேடி மருத்துவம், அப்புறம் இல்லம் தேடி கல்வி, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை கூட நான் போய் செக் பண்ணி எப்படி கேட்டால் நாங்கள் வார்டு மக்களுக்கு சரியாக வந்து ரீச் ஆயிருக்கா, இப்போ வீடு தேடி மருத்துவத்துக்கு கூட போய் கரெக்டாக நடக்குதான்னு கூட நான் செக் பண்ணுவோம். அதில் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாமே தலைவரோட திட்டம் வந்து பொதுமக்களுக்கு சேர்றதுக்கு சரியான முறையில் சரியான நேரங்களில் அதனோட செயல்பாடு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ கடைசியாக நடந்து கூட கலைஞர் காப்பீட்டு மருத்துவ திட்டம் இல்லைங்களா, அதை வந்து நான் தனி முயற்சி எடுத்து என்னோடய அலுவலகத்தில் வந்து கேம்ப் நடத்தி ஏறக்குறைய ஒரு 600-800 பேருக்கு கலைஞரோட அந்த முதல் காப்பீட்டு திட்டம் கார்டு வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ அந்த திட்டம் அது இப்போ வரைக்கும் தொடர்ந்து தலைவர் வந்து என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்குறாரோ அந்த திட்டங்கள் வந்து பொதுமக்களுக்கு சேர்றதுக்கு முழு முழு செயல்பாட்டில் இருக்கும். அது பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் மன திருப்தி இருக்குது. அதுக்கு மேலே மாநகராட்சி கொண்டு வந்த பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், இப்போ வந்து வெயில் காலம் அதிகரிச்சுட்டு வருது இல்லையா? தண்ணீர் குடிநீர் தட்டுப்பாடு கண்டிப்பாக எல்லா பக்கமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ உங்கள் ஏரியாவில் இருக்க மக்களுக்கு நீங்கள் அதுக்காக என்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க? இப்போ குடிநீர் தட்டுப்பாடு வந்தால் அதுக்கு அடுத்த திட்டங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
இப்போ குடிநீர் தட்டுப்பாடுங்கிறது ஒரு சவாலான விஷயம் தாங்க. தற்போது நம்ம வார்டுன்னு இல்லை, எல்லா வார்டுலேயுமே கொஞ்சம் குடிநீர் தட்டுப்பாடு கொஞ்சம் நிலவிட்டு இருக்குது. இப்போ ஏறக்குறைய ஒரு 10 நாள் 12 நாள் அப்படிங்கிற மாதிரி தான் தண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு இப்போ தண்ணி வந்து ஷார்ட்டேஜ் இல்லாமல் பொதுமக்கள் வந்து சிக்கனமாக பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது ஒரு இப்போ வந்து வெயில் காலமாக இருக்குது, அதனால் வந்து 10 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து சம்பத் வீதியில் நம்ம 31வது வார்டு சம்பத் வீதியில் ஒரு பெரிய லெவலில் டேங்க் ஒன்று கட்டிகிட்டு இருக்கோம். அது ஒரு 8-10 மாதத்தில் அந்த டேங்க் வந்து பணிகள் வந்து முடிஞ்சிடும். அந்த டேங்க் பணி முடிஞ்சுதுன்னா கண்டிப்பாக என் வார்டில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவாது. இப்போ வந்து Ramakrishna tank, Bharathi park tank அதுலேருந்து கொண்டு பண்ணிகிட்டு இருக்கோம். என்னோடய வார்டு வந்து ரொம்ப பெருசுங்க. அந்த பக்கம் ராஜீவ்காந்தி சாலையில் ஆரம்பித்து இங்கே சம்பத் வீதி வரைக்கும் பெரிய லெவல், அதாவது பரப்பளவில் ரொம்ப பெரிய வார்டு. அதனால் அது எல்லாருமே அங்கங்கே பிரித்து பிரித்து தண்ணி விடுறதுனால தண்ணி தட்டுப்பாடு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இனி வெயில் காலத்தில் தண்ணி தட்டுப்பாடு ஏற்படாத மாதிரியும் ஏதாவது சில இடத்துல தண்ணியோட ப்ரெஷர் பத்தலை அப்படின்னா லாரி மூலியமாக தண்ணி வந்து கொடுத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தட்டுப்பாடு வராத மாதிரியே ட்ரை பண்ணிருக்கோம்.
சார், இப்போ இருக்க முதல்வர் குறித்து உங்களுடைய சில வார்த்தைகள்.
அது முதல்வர் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியாதுங்களே. ஆனால் அவர் வந்து மக்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அது என்னென்ன மக்களுக்கு தேவையோ அவ்வளோ அருமையான திட்டங்கள் கொடுக்குறாரு. இது இதை மாதிரி வந்து எந்த முதல்வரும் திட்டங்கள் போடல. அதாவது அவருக்கு அவ்வளோ அவ்வளோ பெரிய அனுபவம் இருந்தங்காட்டி பொதுமக்களோட ஒவ்வொரு ஸ்டேஜில் இருப்பாங்க மக்கள். அப்படின்னா நம்ம வந்து வெவ்வேறு விதமாக இருப்பாங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகள் ஒருத்தருக்கு வேறு மாதிரி இருக்கும், இன்னொருத்தருக்கு வேறு மாதிரி. எல்லாத்தோட தேவைகளும் புரிஞ்சு ஒவ்வொரு திட்டங்களாக போட்டுட்ருக்கிறாரு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுமை பெண் திட்டம்னு குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் படிப்பு முடிஞ்சுன்னா 1000 ரூபாய் கொடுக்குறது, இப்போ மகளிர் உரிமை தொகை, இதெல்லாம் திடீர் திடீர்னு ஒரு யோசனை பண்ணி அப்புறம் நான் முதல்வன் சொல்லி கல்லூரி மாணவர்களுக்கு திட்டங்கள், இது மாதிரி நல்ல திட்டங்களாக கொண்டு வர்றாரு. இப்போ திமுக ஆட்சியே வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து திட்டம் போடுறது பல ஆண்டு காலமாக பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் திட்டங்களே வந்து சரியாக செயல்படுவாங்க. இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கடந்த 2006லேருந்து 2010 வரைக்கும் அந்த சிட்டிக்குள்ளே வந்து யூஜிடி சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அது தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது பெரிய லெவலில் சிட்டி முழுவதும் அந்த யூஜிடி சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் வந்து மிக நெருக்கமான பகுதி, பொதுமக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. யூஜிடி சிஸ்டம் கொண்டு வந்தோன்னா சாக்கடை தண்ணியெல்லாம் அதில் போயிடுச்சுன்னா நோய் நொடிகள்லாம் வராதுன்னு ரொம்ப சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட பலன் வந்து இந்த மாதிரி டைமில் நம்ம அனுபவிக்கணும். ஆனால் கடந்த 10 ஆண்டு காலமாக அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் அதை வந்து டோட்டலாகவே வந்து இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து நடவடிக்கை எடுத்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூஜிடி திட்டத்தை அமல்படுத்திட்டு வரோம், செயல்படுத்திட்டு வரோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து தலைவர் வந்து அன்றைக்கே வந்து இப்போ அந்த இப்போ பார்த்தீங்கன்னா IT park இதெல்லாமே கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய இதுதான், அவரோட இது சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு. இப்போ கோயம்புத்தூருக்கு மேலே மேலே வந்து பலாயிரம் கோடி ஒதுக்கி இப்போ தார் சாலைகள்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ என்னோடய வார்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 80% தார் சாலைகள் வந்து போட்டு 80% தார் சாலைகள் சாலை பணிகள் வந்து முடிவுற்றுருச்சு. இன்னொரு 20% நடந்துட்டுருக்கு. ஏற்கனவே நாங்கள் பூஜை போட்டோம், நடந்துட்டுருக்கு. சாக்கடை பணிகளுக்கு அப்படி தான் எல்லாமே வந்து அவர் ஒரு நாங்களாம் ஏதாவது மனு கொடுத்தாலும், பொதுமக்கள் ஏதாவது மனு கொடுத்தாலும் அந்த மனுவை சரியான முறையில் வந்து அதை பரிசீலனை பண்ணி உடனுக்குடன் வந்து அதை தீர்வு காண்றாரு. அந்த விஷயத்தில் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது மன திருப்தியாகவும் இருக்குது. இப்போ வந்து இப்போ சாலை போடுறதுக்கு என்னோடய வார்டில் கொஞ்சம் லேட்டாக தான் போட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இவங்க வந்து 24 மணி நேர குடிநீர் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வேலை பணிகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சாலை பணிகளை வந்து நீங்கள் தொடங்கணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் அதே மாதிரி டோட்டலாகவே என்னோடய வார்டை பொறுத்தளவுக்கும் 99, 98% புதிய சாலை இப்போ போடப்பட்ட புதிய தார் சாலை தோண்டுறோம். எந்த பணிக்கானா எதுக்காகனா வெயிட் பண்ணி நீங்கள் வெளியவே பார்க்கலாம், வெயிட் பண்ணி நீங்கள் பணிகள் முடியட்டும் அப்புறமா நீங்கள் தார் சாலை போடணும்னு சொல்லி லேட்டாக தான் போட்டோம். அந்த பணிகள் தான் செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணீர் வந்து 24 மணி குடிநீர் தண்ணியை வந்து ஒரு சாம்பிள் விட்டு தண்ணியை செக் பண்ணி பார்த்துட்டு எங்கேயும் அடைப்பு இல்லை, எல்லாம் சரியானதுக்கப்புறம் தான் சில இடத்துல யூஜிடி வேலைகள் கூட இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் புதிய தார் சாலை போட்டோம். இப்போ மேக்ஸிமம் வந்து என்னோடய வார்டில் வந்து தார் சாலை பணிகள் வந்து முடிவு தருவாயில் வந்துருச்சு. சில இடங்களில் மட்டும் இப்போ பேட்ச் ஒர்க் போடுறதுக்காக வந்து எனக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த வேலை நடந்துருக்கு. அதுவும் வந்து எலெக்ஷன் அந்த நேரத்தில் சீக்கிரம் முடிச்சிருவோம். சாலைகள் வந்து மன திருப்தியாக இருக்குது. முதல் வந்து ஒரு 5, 6, 4, 3, 4 வருஷத்துக்கு முன்னாடி சாலை படுமோசமாக இருந்தது தான். அது வந்து எங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் வந்து பெரிய லெவலில் வந்து பணம் ஒதுக்குனாங்க. இப்போ தார் சாலைகள் பணி வந்து சிறப்பாக நடந்துருக்கு. கோவை பாராளுமன்ற தொகுதி, அதில் வந்து அண்ணன் கணபதி ராஜ்குமார் அண்ணன் அவர் வந்து நம்ம எங்கள் குறிப்பிட்ட இந்த ஏரியாவுக்கு வந்து நல்லாவே அறிமுகமானவர், நன்கு அறிமுகமான. ஏன்னா அவர் பூர்வீகமே வந்து இந்த பகுதி சார்ந்தவர் தான். எனக்கும் நல்லா நேரடியான பழக்கம் கொண்டவர், நல்லா நன்கு வந்து ஒரு பண்பாளர், நல்லா எளிதில் பழகக்கூடிய ஒரு பண்பாளர். அப்போ எங்களுக்கு வந்து ஈஸியாக அவரை வேட்பாளரை பற்றி அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு வந்து பணி இல்லை. ஏன்னா வேட்பாளர் வந்து நன்கு அறிமுகமானவங்காட்டி நன்கு நல்லா தெரிஞ்சவர், நல்லவர் அப்படிங்கிற நல்ல இது இருக்குது. ஈஸியாக அவர் ஓட்டு கிடைக்கும். இப்போ வெற்றி வந்து கன்ஃபார்ம் வெற்றி. மற்றும் வந்து இந்த ஏரியாவில் கூட்டணி கட்சியும் எங்களுக்கு வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. கூட்டணி கட்சி வாக்குகளும் கணிசமான வாக்குகள் இருக்குது. அவங்களும் வந்து தேர்தல் பணிக்காக எல்லாம் வந்து ஒத்துழைப்பு ஏற்கனவே வந்து பல ஆண்டு காலமாக எங்கள் கூட கூட்டணி இருக்குது. அதே கட்சிகள் இருக்குங்காட்டி ஈஸியாக வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு இருக்குது. நல்லா சேர்ந்து பண்ணுறோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மூணு பேருமே ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி மூணுமே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் ஃபைட் அப்படிங்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய கருத்துக்கள்?
அது என்னோட ஒப்பீனியன் தவறுங்க. பிஜேபி டஃபா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அது வந்து எடுத்துக்கொள்ள முடியாத விஷயம். அதிமுகவும் திமுகவும் இருக்குது. அது காலகாலமாக வந்து எல்லா ரெண்டு கட்சிகளுக்குமே வந்து கணிசமான வாக்குகள் இங்கே இருக்குது. பிஜேபிக்கு கண்டிப்பாக ஒரு வாக்கு சதவீதங்கள் சுத்தமாக இல்லை. அது சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்க வாக்காக மாறுமான்னு தெரியாது. அவங்க சும்மா ஒரு மாயை உருவாக்கிட்டு இருக்காங்களே தவிர வாக்குகளும் பெருசாக வராது. திமுக அதிமுகவுக்கு போட்டி நாங்கள் கணிசமான ஒரு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ராஜ்குமார் அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நான் பதவியேற்றதில் இருந்துங்க இப்போது நிறைய பணிகள் செஞ்சுருக்கேன். அது வந்து மாநகராட்சி சார்பாகவும் நான் தனிப்பட்ட முறையிலையும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பொதுமக்களோட பிரச்சனைகளை, கோரிக்கைகள் எல்லாமே தீர்த்து வச்சுருக்கோம். இப்போ ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி சாக்கடையில் மண்கள் தூர்வாராமல் இல்லை. இப்போ வந்து 90% சாக்கடையில் இருக்க எல்லா மண்களும் தூர்வாரிட்டோம். இப்போ சாக்கடையில் வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் இல்லை, சில இடங்கள் மட்டும்தான் இருக்குது. அது தொடர்ந்து வேலைகள் நடைபெற்றிருக்கு. அதில் ஆரம்பித்து அப்போ சாலை பணிகளாகட்டும், அப்புறம் வந்து பார்க்கு வந்து ரொம்ப நான் என்னோடய வார்டுக்கு உட்பட்ட பூங்கா இருக்குது. அந்த பூங்கா வந்து படு மோசமான நிலைமையிலிருந்து இப்போ அதை சரி பண்ணி அந்த பூங்கா வந்து மக்களோட பயன்பாட்டுக்கு நல்லா செயல்பாட்டு கொண்டு வந்துருக்கோம். ரெண்டாவது வந்து என் வார்டுக்கு உட்பட்ட சில இடங்களில் வந்து மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களை வந்து தனி நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. அந்த ஆக்கிரமிப்பு வந்து பலாயிரம் கோடி மதிப்புள்ள இடத்த வந்து மாநகராட்சி சொந்தமான இடத்த அதை வந்து நம்ம போராடி மீட்டு கொடுத்துருக்கோம். மீட்டு அந்த இடத்த வந்து பொதுமக்களுக்கு உண்டான பூங்கா மாதிரி நடத்த செயல்பட்டு கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் சில இடத்துல ராஜீவ்காந்தி சாலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாலை வந்து ரொம்ப குறுகிய லெவலில் இருந்துச்சு. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தனிநபர்கள் வந்து அந்த சாலையை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு இந்த சாலைகளை வந்து இப்போ வந்து அந்த சர்வேரை கூட்டு வந்து அளந்து அந்த சாலையை விரிவுபடுத்தியிருக்கோம். அது ரொம்ப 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 பிரதான சாலைங்க. அது பொதுமக்கள் வந்து போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறாக இருந்தது. அதை வந்து இப்போ வந்து சர்வேர் அளந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி சாலையை வந்து பெருசு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம சாக்கடை நீரும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் மழை காலங்களில் வந்து தண்ணீர் வந்து சில ஏரியாவுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே பூந்துடும். அதுக்கு வந்து புதிதாக சாக்கடை கட்டிட்டு இருக்கோம். சாக்கடை பணிகள் வந்து பலாயிரம் ஒரு ஆயிரம் சில கோடிக்கணக்கான ரூபாய் வரைக்கும் தலைமை வரைக்கும் பேசி நான் அந்த பணத்தை வந்து அலாட் பண்ணி இப்போ வந்து பெரிய பெரிய லெவலில் சாக்கடை கட்டிகிட்டு இருக்கோம். சிறிய சிறிய லெவலில் பராமரிப்பு பண்ணி இது நாள் வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமாக அந்த ராஜீவ்காந்தி சாலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து பாலாஜி லேஅவுட்டு, கங்கை நகர் இந்த மாதிரி ஏரியாவில் சாக்கடை வசதி இல்லாமல் இருந்தது. அதுக்கு வந்து புதிதாக இப்போ சாக்கடை கட்டிகிட்டு இருக்கோம். அப்புறம் மண் சாலைகளாக கூட இருந்தது. அதுக்கு வந்து புதிதாக வந்து இப்போ தார் சாலைகள் அமைச்சு கொடுத்துருக்கோம். அப்புறம் சில இடங்களில் வந்து இப்போ சில தெருவிளக்கு கூட இல்லாமல் இருந்தது. அதுவும் இப்போ சமீபத்தில் தெருவிளக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். அதனால் பணிகள் வந்து தொடர்ந்து செயல்பட்டே வருதுங்க. பெரிய முக்கியமான அச்சீவ்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனிநபர் ஆக்கிரமிப்புலேருந்து ஒரு ஆயிரம் ஒரு பல ஆண்டு காலமாக 30 ஆண்டு காலமாக அவங்க ஆக்கிரமிப்பு வச்சுருந்தாங்க. அதை வந்து எடுத்து மாநகராட்சி கையகப்படுத்தி பொதுமக்களுக்கு வந்து பயன்பாடு கொடுத்துருக்கோங்க. தொடர்ந்து பணிகள் நடைபெற்றிருக்குங்க. அதுக்கு வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து பெரிய லெவலில் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு சப்போர்ட் பண்ணி எல்லா நாங்கள் கேட்குற திட்டங்கள் எல்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி மேயர் ஆகட்டும், எங்கள் மண்டல தலைவர் ஆகட்டும், எங்களோட நாங்கள் ஏதாவது கோரிக்கை மனு கொடுத்தாலும் உடனுக்குடன் அதை வந்து பரிசீலனை பண்ணி எங்களுக்கான தொகையை ஒதுக்கி கொடுக்குறாங்க. ஆனால் பணிகள் சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இனியும் 3 ஆண்டு காலமாக எங்களுக்கு டைம் இருக்குது. இப்போ இனியும் என்னோடய மனசில் நிறைய மக்களுக்கு பண்ணணும்னு இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிடுவோம். பண்ணி ஒரு முற்றிலும் வந்து 100% அந்த வார்டில் வந்து பணி எந்த ஒரு குறைபாடுகள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரணும்னு தான் என்னோடய ஆசை. அதுக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக பண்ணுவேன். நன்றி.